நந்திதேவர் எப்படி சிவபெருமானின் வாகனமானார்? வாங்க பார்க்கலாம். முனிவர் சிலாதர் சித்திரவதி என்னும் உத்தமியை மணந்தார். ஒரு நாள் அவரது மனைவி, சுவாமி, நம் குலம் விளங்க பிள்ளைகள் இல்லையே என்று கவலைப்பட்டாள். வெகு காலமாக நமக்கு பிள்ளை இல்லை என்று கவலைப்படாதே தேவி என்றார் சிலாதர். கருவில் பிறக்காத அற்புத குழந்தை நமக்கு வேண்டும். அதற்காக ஈசனை வேண்டி தவம் செய்வேன் என்று கூறினார் சிலாதர். சிலாதர் தவம் செய்ய ஆரம்பித்தார். சிலாதரான் தவத்தை மெச்சி சிவபெருமான் அவருக்கு காட்சி தந்தார். இறைவா, என் குலமும் உலகமும் உய்யவும் சிவநெறி ஈடேற்றவும் ஒரு புதல்வனை அருள வேண்டும் என வேண்டினார் சிலாதர். சிவபெருமான் சைவ மலையில் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்ய சொன்னார். சிலாதர் யாக பூமியின் மீது பொற்கொழு பூட்டிய கலப்பையால் உழுத போது ஒரு தங்க பெட்டி இருந்தது. அந்த பெட்டியை திறந்தபோது பூமலை பொழிய ஒரு ஆண் குழந்தை இருந்தது. சிலாதரும் அவர் மனைவியும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த குழந்தைக்கு ஜபேஸ்வரன் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார்கள். ஜபேஸ்வரின் ஏழாம் ஆண்டு பிறந்த நாள் விழா கோலாகலமாக நடைபெற்றது. சிலாரின் அழைப்பின் பேரில் மித்திரன், வருணன் மற்ற தேவர்களும் கலந்து கொண்டார்கள். விழாவில் தேவர்கள் கலங்கி நிற்பதை பார்த்தார் சிலாதர். சிலாதர் தேவர்களை பார்த்து, ஏன் இப்படி நிற்கிறீர்கள் என்று கேட்டார். சிலாதரே, உமது மகனை வாழ்த்துவதற்கு விதிப்படியான அவனது அற்ப ஆயுள் எங்களை தடுக்கிறது என்று தேவர்கள் கூறினர். ஆ, எனது மகனுக்கு அற்ப ஆயுளா என்று அதிர்ச்சியுடன் கேட்டார் சிலாதர். ஜபேஸ்வரனின் அற்ப ஆயுளை பற்றி அறியாவண்ணம் அவனை சீராட்டி வளர்த்தார்கள். ஆனால் ஒரு நாள், தாயே தந்தையே, நான் நீண்ட காலம் உயிர் வாழ மாட்டேன் என்பது எனக்கு தெரியும் என்று கூறினார். மகாதேவரை வணங்கி அவர் அருளால் என் ஆயுளை நீடிப்பேன், தங்களுக்கு கவலை வேண்டாம் என்று ஜபேஸ்வரன் கூறினார். ஜபேஸ்வரன் கோவிலை அடைந்து அரியாயன் தீர்த்தத்தில் மூழ்கி பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்தான். நீர்வாழ் ஜந்துக்கள் அவனை கடித்து அவன் இரத்தத்தை உறிஞ்சின. ஆனாலும் சித்தத்தை சிவன்பால் வைத்து தவம் செய்தின். சில காலம் கழித்து அவனது ஒப்பற்ற தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் உனையுடன் அவன் முன் தோன்றி அவனை தடவி கொடுத்தார். உடனே அவன் உடல் பொன் போல் ஒளிர்ந்தது. சிவபெருமானையும் உமையாளையும் கண்டவுடன் ஜபேஸ்வரன் ஐயனை அம்மையே என வணங்கின். ஜபேஸ்வரா, நீ எனது பஞ்சாட்சர நாமத்தை உன்னை மறந்து ஆழ்ந்து ஜபித்ததால் என்னை ஒத்தவனாகவே விளங்குவாய். வேறு வரம் கேள் மகனை என்று சிவபெருமான் கூறினார். ஐயனை, வேத சிவகலை ஆகமங்களையும் அதன் உட்பொருளையும் தாங்களே எனக்கு உபதேசித்து அருள வேண்டும் என்றார். சிவபெருமான் ஜப்பேஸ்வரனுக்கு பஞ்ச நதிகளையும் வரவழைத்து அபிஷேகம் செய்தார். சகல கலை ஞானத்தையும் அறிந்தவனான நீ இன்று முதல் நந்திதேவன் எனாறு எல்லோராலுமா அழைக்கப்படுவாய். வேற ஏதேனும் வரம் கேள் மகனை என்று சிவபெருமான் கூறினார். ஜபேஸ்வரன், சிவனே, சிவனடியார்கள் விரும்பும் பதினாறு பேர்களையும் எனக்கு தந்தருள வேண்டும் என கேட்டான். தத்தோம் என்று கூறி அந்த வரத்தையும் தந்தார். ஆதிமூர்த்தியே, நான் ரிஷப வடிவில் உம்மை தாங்கி உலகை வலம் வர வேண்டும். இதற்கும் நீங்கள் அருள் புரிய வேண்டும் என வேண்டினான். நந்தி, உன்னைப் போல தவம் புரிபவர் எவருமில்லை. நீ என்னைப் போலவே எல்லாராலும் வணங்கப் பெறுவாய். இந்த கணமே ரிஷப உருவம் கொள்வாய் ஏன வரமளித்தார் சிவபெருமான். தேவர்களே, இந்த நந்தி தேவரை சகல கணங்களுக்கும் அதிபதியாக நியமிக்கிறேன் என்றார். இனி விநாயகன் முருகன் போல நந்தியும் என் மகன்தான் என்றார் சிவபெருமான். உடனே தேவர்கள் அனைவரும் நந்திதேவர் வாழ்க வாழ்க என கோஷமிட்டனர். ஈசனும் உமையாளும் திருவையாற்றில் வியாக்கிரபாதரின் புதல்வி சுயம்பிரவை என்ற கன்னிகையை திருநந்தி தேவருக்கு திருமணம் செய்து வைத்தனர். அப்போது அரம்பையார் ஆடினார். தன் நாரதரும் மற்ற முனிவர்களும் பாடினர். துந்துபி முழங்கியது. பின்பு சிவபெருமான் மற்றும் உமாதேவி நந்தி மற்றும் சுயம்பிரபையை அழைத்து கொண்டு திருக்கைலைக்கு ஏகினர். நந்தீஷா, விதிப்படி உன் பூலோக வாழ்க்கை நிறைவுற்றது. உன் தவத்திலால் உன் குல முன்னோர்களும் வீடு பேறு பெற்றார்கள். இனி கையிலையிலே எம்முடன் நிரந்தர வாசம் செய்வாய் என்று கூறினார். நந்தீசர் சிவபெருமானுக்கும் அம்மையாருக்கும் தாழ் பணிந்து, நான் கேட்ட வரத்தை எல்லாம் தந்து அருளிய தங்களுக்கு என் வாழ்நாள் முழுதும் தங்களுக்கு சேவை செய்து உங்களின் திருப்பாதத்திலேயே இருப்பேன் என்றார். இப்படியாகத்தான் நந்தீசர் கைலாயத்தில் நித்தியவாசம் செய்கிறார். நந்திதேவர் அம்மை அப்பனுக்கு சேவைகள் செய்து கைலாயத்திலே நிரந்தர வாசம் செய்கிறார் நந்திதேவர். ஓம் நமசிவாய, ஓம் நந்திதேவா, ஓம் நமசிவாய.